கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் சங்கீதம் எட்டு ஆறு. உம்முடைய கரத்தின் கிரியைகளின் மேல் நீர் அவனுக்கு ஆளுகை தந்து சகலத்தையும் அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினீர். சகலத்தையும் அவனுக்கு கீழ்ப்படுத்தினார் என்கிற விஷயத்தில் அவர் அவனுக்கு கீழ்ப்படுத்தாத பொருள் ஒன்றுமில்லை. அப்படி இருந்தும் இன்னும் சகலமும் அவனுக்கு கீழ்ப்பட்டிருக்க காணோம் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். மனிதனை தேவதூதரிலும் சற்று சிறியவனாக்கினார். மகிமையினாலும் கனத்தினாலும் அவனை முடிசூட்டினார். தம்முடைய கரத்தின் கிரியைகளுக்கு மேல் மனிதனை அதிகாரியாக்கினார். மனிதனுக்கு தேவன் ஆளுகையை ஏற்படுத்தினார். ஆதியாகமம் ஒன்று இருபத்தி எட்டில் வாசிக்கிறோம். வானத்தின் பறவைகளையும் கடலின் மச்சங்களையும் நடமாடும் ஜீவ ஜந்துகளையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி அவைகளுக்கு மேல் மனிதனை அதிகாரியாக வைத்தார். மனிதனுக்கு கீழ்ப்படுத்தாத பொருள் ஒன்றுமில்லை. தேவன் மனிதனை நேசித்து தாம் சிருஷ்டித்தவைகளையெல்லாம் அவனுக்கு கீழ்ப்படுத்தினார். அப்படி இருந்தும் சகலமும் மனிதனுக்கு கீழ்ப்பட்டிருக்க காணோம். மனிதன் தன்னுடைய மகிமையை இழந்தான். ரோமர் மூன்று இருபத்தி மூன்றில் வாசிக்கிறோம். எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களானோம். யோவான் பதினேழு இருபத்தி ரெண்டில் வாசிக்கிறோம். நாம் ஒன்றாயிருக்கிறது போல அவர்களும் ஒன்றாயிருக்கும்படி நீர் எனக்கு தந்த மகிமையை நான் அவர்களுக்கு கொடுத்தேன் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறதை பார்க்கிறோம். நம்முடைய விசுவாசமும் நம்பிக்கையும் தேவன் மேல் இருக்கும்படி அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவருக்கு மகிமையை கொடுத்தார். இயேசுவானவர் தனக்கு கொடுத்த மகிமையை நமக்கு கொடுத்தார். நம்முடைய ஜீவனாகிய கிறிஸ்து வெளிப்படும் போது அவரோட கூட நாமும் மகிமையிலே வெளிப்படுவோம். நாம் இழந்து போன மகிமையை மீண்டும் பெற்றுக்கொண்டோம். எபிரேயர் ரெண்டு ஒன்பதில் வாசிக்கிறோம். தேவனுடைய கிருபையினால் ஒவ்வொருவருக்காகவும் மரணத்தை ருசி பார்க்கும்படிக்கு தேவதூதரிலும் சற்று சிறியவராக்கப்பட்டிருந்த இயேசு மரணத்தை உத்தரித்தது நிமித்தம் மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டப்பட்டதை காண்கிறோம். பரலோகத்தில் தேவகுமாரனாய் இருந்த இயேசுவானவர் பரலோகத்துக்குரிய தன்மைகளோடு உலகத்திற்கு வராமல் மனித தன்மையோடு மனிதனுக்கு ஒப்பானவராய் வந்தார் என்பதை தெரியப்படுத்தும்படிக்கு அவர் தேவதூதரிலும் சற்று சிறியவராக்கப்பட்டார். தமக்காகவும் தம்மாலேயும் சகலத்தையும் உண்டாக்கினார். அநேக பிள்ளைகளை மகிமையில் கொண்டு வந்து சேர்க்கையில் அவர்களுடைய இரட்சிப்பின் அதிபதியை உபத்திரவங்களினாலே பூர்ணப்படுத்துகிறது அவருக்கு ஏற்றதாயிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து பிதாவை நோக்கி இப்படி ஜெபிக்கிறார். உம்மிடத்தில் எனக்கு உண்டாயிருந்த மகிமையினாலே இப்பொழுது நீர் என்னை உம்மிடத்திலே மகிமைப்படுத்தும் என்று ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். ரோமர் எட்டு முப்பதில் வாசிக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் எவர்கள் அழைக்கப்பட்டார்களோ அவர்கள் நீதிமான்களாக்கப்பட்டு மகிமைப்படுத்தப்படுகிறார்கள். மனிதர்களாகிய நாம் சிருஷ்டிப்புகளில் தேவதூதர்களுக்கு அடுத்தபடியாக தேவதூதர்களும் சற்று சிறியவராக்கப்பட்டிருக்கிறோம்.
நம்மை தேவன் மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டி அவருடைய கரத்தின் கிரியைகளின் மேல் நமக்கு ஆளுகையை தந்து நம்முடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினார். சங்கீதம் எட்டு ஆறில் வாசிக்கிறோம். உம்முடைய கரத்தின் கிரியைகளின் மேல் நீர் அவனுக்கு ஆளுகை தந்து சகலத்தை அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினீர். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.